Hello guys, welcome back to Jany vlogs. அப்போ ஒரு ஒரு வாரமாக எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், சளி, இருமல் எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு வீடியோ ஒன்றும் பண்ண முடியல. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நம்மளோட tank அப்டேட்ஸை பற்றி. அதாவது அப்டேட்டுங்கிறத விட அதில் இருக்கிற நிறைய டவுட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. லைட்டிங் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன், ஃபில்ட்ரேஷன் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன், அப்புறமா இந்த ராக் இதெல்லாம் எங்கேருந்து நான் கலெக்ட் பண்ணுறேன், ட்ரிஃப்ட்வுட் எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறேன், பிளான்ட் எங்கேருந்து கலெக்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி நிறைய பேர் க கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து இங்கே காசு செலவு பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷுகளுக்காக மட்டும்தான். Fish ப்ளஸ் சம்டைம்ஸ் இந்த பிளான்ட். பட் பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே செலவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன இத்தனோண்டு ஒரு சின்ன செடி வாங்கி வச்சிங்கனாலே போதும். அது வாட்டர் கண்டிஷன் நல்லா இருக்கணும், அப்புறம் அதோட லைட்டிங் நல்லா இருக்கணும், அதோட அதை அந்த வேவ் என்ன சொல்ல தண்ணியோட அந்த வேவ் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் பிளான்ட் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒரு இடத்துல வளர்ந்துச்சுன்னா அதை அப்படியே ஓடிச்சு அடுத்த tank அடுத்த டேங்குன்னு அப்படியே நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கக்கூடிய இத்தனை டேங்குக்கும் நான் எந்த ஒரு பிளான்ட்டுமே வந்து வாங்கி வாங்கி வைக்கல. ஒரு டேங்குக்கு வாங்கி வைக்கக்கூடிய ஒரு ஸ்பீஷியஸை அதுலேருந்து கல்ச்சர் பண்ணி கல்டிவேட் பண்ணி அடுத்த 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 டேங்குக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ராக்ஸ். ராக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம நம்மளோட கான்விக் கான்விக் சிக்லெட்ன்றேன் சிக்லெட்டோட டேங்கை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. கைஸ், இதுதான் நம்ம சிக்லெட்ஸ் இருக்கக்கூடிய tank. ஸோ சிக்லெட்ஸ் டேங்குக்குள்ளே நம்ம வந்து பிளான்ட்டுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எந்த ஒரு பிளான்ட்டுமே இருக்காது. இது வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸஸ் தான். அதுக்கு இந்த பிளான்ட் வந்து ஒரிஜினல் பிளான்ட் ஃபஸ்ட் இருக்கிறது இந்த இருக்குது. அதுக்கு பின்னாடி எங்கே தெரியுறது வந்து ஆர்டிஃபிஷியல். ஏன்னா சிக்லெட்ஸோட டேங்குக்கு வந்து நம்ம வந்து லைவ் பிளான்ட்டு, அதாவது சாஃப்டான லீஃப், சாஃப்டாக இருக்கும்ல லீஃபு, அந்த மாதிரியான பிளான்ட் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து உடனே அதை கடித்து எல்லாத்தையுமே சாப்பிட்டு காலி பண்ணிடும். ஏன்னா இதுங்க வந்து ஒரு திலாப்பியா ஃபேமிலி. திலாப்பியா நம்ம ஊரில் எல்லாம் இருக்கும்ல, குளத்துல ஏரியில், அந்த ஃபேமிலி தான். ஸோ அதனால இதுங்களுக்கு வந்து பாசி எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஸோ அதுங்க இது பண்ணிடும். இப்போ இந்த பிளான்ட் எதுக்காக நான் வச்சுருக்கிறேன்னா இதோட ஹார்ட்னஸ், இதோட அந்த லீஃபே வந்து ரொம்ப ஹார்டியாக இருக்கும். அதனால் அதுகளால் ஈஸியாக வந்து கடிக்கவும் முடியாது, அதை சாப்பிட்டு டைஜஸ்ட் பண்ணவும் முடியாது, அதை கடிக்காது சொல்லப்போனால். ஸோ அதனால தான் இது வச்சுருக்கிறேன் இந்த பிளான்ட் நம்ம டேங்குக்குள்ளே. அது ஒரு சும்மா ஒரு இதுக்காக வச்சுருக்கிற ஒரு ட்ரிஃப்ட் வுட்டில் இன்செர்ட் இன்செர்ட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அது இப்போ ரூட்டிங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராக் வந்து லாவா ராக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது லாவா ராக்கா என்னன்னு தெரியல. இது வந்து நான் வந்து இங்கே பஹ்ரைன்லேயேவும் கொஞ்சம் அந்த டெசர்ட் மாதிரியான ஏரியா இருக்கும், பாலைவனம் மாதிரி. பாலைவனம்னு சொல்ல முடியாது அதை. அது வந்து எப்படி சொல்ல, கொஞ்சம் நம்ம ஊரில் எல்லாம் சில இடத்துல எல்லாம் அந்த முள் மரம் நிறைய இடத்துல நிற்குமே, அந்த மாதிரியான இடம். அந்த இடத்துல வந்து எம்டி லேண்டாக இருக்கும். அதில் அங்கங்கே நிறைய செடி கொடியெல்லாம் அப்படி வளர்ந்துருக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா தண்ணி வந்து அப்படியே ஃப்ளட் ஆகி அப்படியே நிற்கும் மாத கணக்காக. அதில் அந்த செடி இருக்குதுங்களா, அந்த செடிகளுக்கு உள்ள வந்து இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் வந்து என்னால் கல்டிவேட் பண்ண முடிஞ்சிச்சு. அதாவது நான் இதை கலெக்ட் பண்ணது எல்லாமே அங்கே தான் கலெக்ட் பண்ணேன். பட் இந்த ஸ்டோன்ஸ் வந்து எப்படி அங்கே அந்த இடத்துகளுக்கு வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் வந்து டிஃப்ரெண்ட்டான ராக்காக இருந்துச்சு. எப்படின்னு சொன்னால் நம்ம மேபி இது வந்து பிஃபோர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மேபி இதெல்லாம் கடலுக்குள்ளே இருந்த ஏரியாவாக இருந்திருக்கலாம், அதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ எனக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. இதெல்லாம் வந்து முன்னாடி கடலுக்குள்ளே இருந்த ஒரு ஷேப் இருக்க மாதிரி அப்படி தோணுது எனக்கு. கடல் தண்ணினால் அரிச்சு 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 இந்த மாதிரி இதாக இருக்கலாம். இல்லைன்னா அதோட அலையோட அந்த வேவில் வந்து இந்த மாதிரியான ஒரு மணல் திட்டு வந்து அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே கட்டியாகி ராக் மாதிரி ஆயிருக்கலாம். மேபி என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், தெரியல. அதே மாதிரி தான் சேம் அதே பிளேஸ்லேருந்து தான் இந்த மாதிரியான ட்ரிஃப்ட் வுட்டு அது அது இது எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஆக்சுவலி இந்த ட்ரிஃப்ட் வுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த நான் சொன்னேன் இல்லையா அந்த இடம், அதில் வந்து வளரக்கூடிய மரங்கள், சின்ன சின்ன செடிகள், இதில் இது வந்து என்ன ஆகும்னா மழை தண்ணி கெட்டின உடனே அந்த இதெல்லாம் வந்து செத்து போகும். ஐ மீன் அது வந்து டேமேஜ் ஆயிரும் அந்த மரம் அந்த செடியெல்லாம். ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆகும்னா அந்த இது வந்து அப்படி அந்த தண்ணிக்குள்ளேயே இருந்து, அதாவது அந்த மழை தண்ணி கெட்டி கிடக்கக்கூடிய தண்ணிக்குள்ளேயே இருந்து இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் ஆயிரும். நான் அடுத்த டேங்க்லேயும் காமிக்கிறேன். எல்லா டேங்க்லேயுமே இந்த மாதிரியான ட்ரிஃப்ட் வுட்டு தான் நான் அதிகமாக வச்சுருப்பேன். அப்புறம் இன்னொரு ஒரு ட்ரிஃப்ட் வுட் இருக்கும், பின்னாடி இருக்கும். அது வந்து என்ன எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் ஒன்று உடஞ்சி கீழே கிடந்துச்சு. அதோட பட்டையை பிடிச்சி, அதாவது அதோட ஸ்கின் இருக்குல்ல, அந்த ஸ்கெலட்டன், அதை சாரி ஸ்கின் தான், அதை அப்படியே பிடிச்சி இழுத்தேன். கரெக்டாக அப்படி பெரிய லென்த்தியாக வந்துச்சு. அந்த இதை வந்து நம்ம புதுசாக ஒரு tank ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அந்த டேங்கில் வந்து நான் சீக்கிரமாகவே அதை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிக்லெட்ஸ் டேங்கில் புதுசாக ஒரு மூணு பேர் வந்திருப்பாங்க, ஆட் ஆகிருப்பாங்க. இதுதான் அது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்விக் சிக்லெட். நம்மக்கிட்ட கான்விக் சிக்லெட்டு. இதுதான் நம்மளோட பழைய மேல். பழைய ஃபீமேலை இவர் கொன்னுட்டார். இப்போ புதுசாக இன்னொரு ஃபீமேல் வாங்கி விட்டுருக்குறேன். இவர் தான் அது. ஸோ இவங்க இப்போ பார்ட்னராக இருக்காங்க. இதோ இந்த இடமும் இவங்க தான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இவ்வளோ பெரிய மணல் திட்டு உருவாக்கியிருக்காங்கல்ல, இதுக்கு காரணமே இவங்க ரெண்டு பேர் தான். இந்த அளவுக்கு அதை டீப்பாக பள்ளம் நோண்டி வச்சுருக்கு. உள்ளே இருக்கிற ஃபோம் ஷீட் வரைக்கும் எனக்கு தெரியுது. அந்த மாதிரி ஆக்கிருச்சு. அது என்ன ஆக போகுதுன்னா சீக்கிரத்தில் ப்ரீடிங் ஆகும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் அது பக்கத்தில் அந்த இடத்துல ஏரியாவுக்குள்ளே எந்த ஃபிஷ்ஷஸையுமே விடாது. இது வந்து ரெண்டுமே சேர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதான் இது சொன்னேன் இல்லையா, அந்த கான்விக் சிக்லெட்டோட அடுத்த வெர்ஷன் அல்பினோ. அல்பினோன்னு சொல்ல முடியாது, இது வந்து white white colour convict cichlid. அதில் வந்து ஒரு மூணு பீஸ் இருக்கும். என்னோட கெஸ் படி ஒரு ஒரு ஃபீமேல் ரெண்டு மேல் கன்ஃபார்ம்டாக இருக்கும். இதுதான் அந்த ஃபீமேல்னு சொன்னது. இதுவும் இது வந்து ரெண்டும் மேல். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆரஞ்சு மார்பு மேல் இருக்குது இங்கே. ஆரஞ்சு மார்போட ஃபீமேல் வந்து எக்கு கேரி பண்ணி வச்சுருக்குது வாய்க்குள்ளே. நம்ம அதை செப்பரேட்டாக இங்கே பிடிச்சி போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு மார்புக்கு வாய்க்குள்ளே வந்து எக் இருக்குது. அந்த பாருங்கள், வாயை மெதுவாக வாய்க்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு பட்ஜான மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இதுக்கு வாய்க்கு உள்ளே தான் அது இது பண்ணி வச்சுருக்கு இப்போதைக்கு. ஸோ இன்னும் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே நம்ம வந்து அதை ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம். வாயை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியும் உள்ள குட்டிகள் இருக்கிறது. இந்த tank நம்ம குட்டி tank. அப்புறம் இந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு ஒரு tank ரெடி பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த tank இந்த ஏரியாவுக்குள்ளே வரும். அது சீக்கிரமாகவே ரெடி பண்ணி வைக்கிறேன். அப்புறம் நம்மளோட லார்ஜஸ்ட் tank நம்ம பிளாட்டியும் ஸ்வாட்டைல் அண்ட் then நம்ம ஷ்ரிம்ப்பு இதுங்கெல்லாம் இருக்கக்கூடிய tank. இதுலேயும் சேம் அதே தான். நம்மளோட ட்ரிஃப்ட் வுட்டு தான் இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெரிய ட்ரிஃப்ட் வுட். ஏன் நான் கை வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குது, ஆனால் கை வச்சா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான் இருக்கும். என்னோடய ஒரு ரெண்டு விரலோட கனம் தான் இருக்கும் அதோட திக்னஸ், இவ்வளோ தான் இருக்கும். இந்த மாதிரியான ட்ரிஃப்ட் வுட்டு தான் நான் வந்து அந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா இடம், அதுலேருந்து நான் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. அண்ட் then இந்த பிளான்ட் வந்து நம்ம ஊரில் எல்லாம் ஃபாக்ஸ் ஸ்டைல் இருக்குல்ல, அது சேம் ஃபேமிலி தான், பட் பேர் வேறு அண்ட் டிஃப்ரெண்ட்டு லீஃப் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபாக்ஸ்டைல் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக ஒல்லி ஒல்லியாக இருக்கும் அதோட லீவ்ஸ் வந்து. இது அப்படி கிடையாது, இதுங்க வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், கொரியண்டர் லீஃப் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து கல்ச்சர் பண்ண முடியும். அதாவது ஈஸியாக வந்து இது க்ரோ ஆகிட்டே இருக்கும். லைட்டிங் ப்ளஸ் தண்ணியோட திக்னஸ், இது இந்த ரெண்டு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா க நம்மளுக்கு இந்த பிளான்ட்டை வந்து ஈஸியாக இது பண்ண முடியும். அதே சமயம் இந்த இந்த பிளான்ட்டு இந்த ஸ்வாட் மாதிரி இப்படி போகுது பாருங்கள், இந்த சேம் பிளான்ட்டும் அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து எந்த நார்மலான அந்த மணலில் வச்சா கூட ரூட்ஸ் போட்டு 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 அப்படி இப்படி போயிடும். ஆக்சுவலி நான் வந்து இது வந்து ரொம்ப பொடிசாக இதோ இந்த சைஸில் இந்த சைஸில் ஒரு ரெண்டு பீஸ் தான் வாங்கி வச்சேன். அது வந்து ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு ரூட் போட்டு அங்கே வளர்ந்துச்சு. அதுலேருந்து அடுத்தது அப்படி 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 அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இந்த ஓவராலாக இந்த டேங்கையே ஃபில் பண்ணியிருக்கு. அண்ட் then பார்த்திங்கன்னா நம்ம டேங்க்கில் வந்து ஷ்ரிம்ப்ஸ் வந்து நிறைய குட்டிங்க போட்டிருக்கு. நிறைய குட்டிங்க வந்து அங்கங்கங்கே திரிஞ்சிட்ருக்கு. பட் எதையுமே நம்மளால் கரெக்டாக பார்க்க முடியாது இந்த லைட் இருக்கிற டைமில். அண்ட் then நம்மளோட இதுங்க இருக்கு இல்லையா, பிளாட்டி, பிளாட்டியோட குட்டிங்களும் எக்கச்சக்கமாக இருக்குது. வளர்ந்த ஸ்டேஜில் இருக்குது, அடுத்தது பொடி குட்டிங்க இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓ ஓ இது யார்? அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு லோச் இருக்கும். அந்த உள்ளே இருக்குது பாருங்கள், அந்த ஒரு ஜீப்ரா மாதிரி, ஜீப்ரா கிராசிங் இருக்குமே அந்த மாதிரி இருக்கும். அதோட கலர் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த இருக்குது. சரி, ஓகே, நம்ம அடுத்த டேங்குக்கு போகலாம். இது நம்ம அடுத்த டேங்க்கு. சேம் இதுவும் அதே மாதிரியான பிளான்ட்டு தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். இங்கே என்ன பிளான்ட் யூஸ் பண்ணியிருக்கேனோ அதே தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருப்பேன். அடிஷ்னலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளான்ட் இருக்கும், இந்த ஒரு பிளான்ட்டும் இருக்கும், அண்ட் then இது இருக்கும். இதெல்லாம் ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் முன்னாடி வாங்கி வச்சது. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகிட்டுருக்கு. இது கொஞ்சம் வளர்ந்த உடனே இதை இங்கேருந்து கட் பண்ணி அடுத்த ஒரு டேங்கில் வைக்கணும். அப்படி எப்படி வச்சு நம்ம இது பண்ணிக்கிற வேண்டியதுதான். அண்ட் then நான் ஏன் இன்னும் இந்த பிளான்ட்டுகளை எல்லாத்தையுமே கட் பண்ணாமல் ட்ரிம் பண்ணாமல் விட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த டேங்க்லேயும் சரி அந்த டேங்க்லேயும் சரி குட்டிங்க நிறைய இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்மக்கிட்ட டைப் இது இருக்குது, செரி பார்பு இந்த இருக்குது பாருங்கள், செரி பார்பு அதோ பின்னாடி இருக்குது.
அந்த இருக்குது ஒரு ஃபீமேல், அடுத்த ஒரு ஃபீமேல், அது ஒரு ஃபீமேல், மூணு ஃபீமேல் இருக்குது. அண்ட் மேல் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கும் பாருங்கள், ரெட் கலரில் இந்த ஓடுது பாருங்கள். இதுங்க ப்ரீடிங் ஆகக்கூடிய ஒரு சிட் ஒரு சிச்சுவேஷனை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை அப்படியேவும் நேச்சுரலாகவே விட்டுட்டேன். பட் ஏஞ்சல் ஃபிஷ்ஷஸை பொறுத்த அளவு வரைக்கும் இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இதில் வந்து ஸ்விம் பண்ணி இப்படி இந்த மாதிரி போகிறது இதுக்கு உள்ளே. மற்றபடி டெட்ராஸ் எல்லாம் எனக்கு ஐடியா இல்லை. பட் செரிபா அந்த செரிபார்பு வந்து ஈஸியாக நம்ம நம்மளால் அந்த ஒரு அந்த ஒரு இதுக்குள்ளே நம்மளால் ப்ரீடிங் பண்ண முடியும். அண்ட் then இந்த ஸ்டோன்ஸுமேவும் இங்கே இருக்குல்ல, அந்த பெரிய பெரிய ஸ்டோன்ஸ், இந்த குட்டி ஸ்டோன்ஸ், இதுங்கெல்லாம் வந்து இங்கே லோக்கல்லி, அதாவது இங்கே நார்மலாக எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் இந்த ஸ்டோன்ஸ் வந்து கிடைக்கும். பட் இது வந்து இங்கே என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். ஒயிட் கலரில் ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கும், ஐவரி கலரில் இருக்கும். அது நம்ம தண்ணிக்குள்ளே வச்சு இந்த மாதிரி எல்லாம் கண்டிஷன் பண்ணிட்டோம்னா அதுக்கு பிறகு அது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஆல்கே ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி இருக்கும். நம்மளோட பழைய ஒரு வீடியோ இருக்கும், அதில் நம்ம சிச்சிலட்டு tank வச்சுருப்போம். அந்த டைமில் நான் வந்து இந்த ஸ்டோன்ஸ் மட்டும்தான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வச்ச கல் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அது வந்து ஃபுல்லாகவுமே க்ரீன் கலரில் மாறிடுச்சு. அது அந்த ஸ்கேப்பிங்கை நான் ஃபுல்லாகவுமே கொலாப்ஸ் பண்ணிட்டேன். கொலாப்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து வேறு வேறு டேங்கெல்லாம் மறுபடியும் செட் பண்ணது. அண்ட் then அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னீங்க, இங்கே வந்து நம்மளோட பீட்டாவோட பேபிஸ் இருக்கும். பீட்டாவோட பேபிஸ் வந்து நிறைய இருக்கும் உள்ள. இந்த நீந்திக்கிட்டு இருக்கு பாருங்கள், ஸ்விம் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஆக்சுவலி எல்லாத்துக்கும் ஃபுட்டு போட்டு கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு, எங்கேயாவது ஹைடிங் ஆகி உட்காந்துருக்கும். இருக்கிறது கொஞ்சம் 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 அங்கே அங்கங்கே தெரியும் உங்களுக்கு. இந்த அந்த அங்கே இங்கெல்லாம் ஓடுது பாருங்கள். ஆக்சுவலி இதோட ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஆரம்பத்தில் இருந்த இதோட ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் இதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு நான் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு போடுறேன். நான் அதை எப்படி ப்ரீடிங் செட் பண்ணேன், எந்த மாதிரி எவ்வளோ நாளில் நமக்கு இந்த குட்டிங்க வந்து வளர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அப்போ தான் புரியும். எல்லோரும் சொல்லுவாங்க, எனக்கு பீட்டா ப்ரீடிங் ஆச்சு, ஒரு ரெண்டு வாரத்தில் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு, மூணு வாரத்தில். அதுக்குன்னு அதை அவங்கவுங்க அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு மேபி கொடுக்கலாம். நமக்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், அதுதான் அந்த மைக்ரோவாம் கல்ச்சர் மட்டும்தான் இருக்குது. அது இருக்கிறதுனால தான் இந்த அளவாவது இந்த குட்டியை என்னால் காப்பாற்ற முடிஞ்சிருக்கு.
அண்ட் then இந்த tank இல் பார்த்தீங்கன்னா சேம் இது வந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து இங்கே வந்து எங்கேயும் கிடைக்காது. நான் வந்து என்னோடய பாஸோட வீட்டில் ஒரு நாள் ஒர்க்குக்கு போயிருந்த டைமில் அவங்க வந்து இதெல்லாம் அந்த பிளான்ட்டுக்கு மேலே போட்டிருந்தாங்க. ஃபைனலாக அந்த பிளான்ட்டெல்லாம் தூக்கி தூரப்படும்போது ஒதுக்கி போட்டாங்க. ஸோ அந்த டைமில் நான் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே. பட் அதை வச்சு கூட ஒரு tank ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி தான் கைஸ், நம்ம வந்து ரொம்ப வந்து செலவு பண்ணி எல்லாம் ஒரு இது பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளால் எவ்வளோத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். And then one more thing, இங்கே இருக்கிற எந்த ஒரு டேங்க்குமே நான் வாங்கினது கிடையாது. இது எல்லாமே என்னோட கைப்பட நான் செஞ்ச tank. இது எல்லாமே என்னோட tank, ஐ மீன் நான் பண்ண டேங்குங்க இதெல்லாம். அப்புறம் நம்மளோட ப்ளூ அக்காரா இப்போ போட்டிருக்கிற tank தான். இந்த இந்த டேங்குக்கும் ரொம்ப ரெஸ்போ ரெஸ்பான்ஸ் கிடச்சிது எனக்கு. சொல்லப்போனால் லாஸ்ட்டாக நான் போட்ட fish tank video வந்து ரொம்ப ரீச் ஆச்சு. நிறைய பேர் எனக்கு அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருக்குது ப்ரோ. நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks நான் சொல்லிக்கிறேன். அண்டு நம்ம ப்ளூ அக்காரா எனக்கு தெரிஞ்சு சீக்கிரத்தில் ப்ரீடிங் ஆகும். ஏன்னா எல்லா சிம்டம்ஸும் இவங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அதே டைமில் வந்து நம்மளோட கான்வெக்ஸ் சிக்லெட்ஸோட பேபிஸும் உள்ளுக்குள்ளே இன்னும் இருக்குது. ஒரு ten to fifteen pieces something இன்னும் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அது சீக்கிரமாகவே வளரும். ஆனால் இதுங்களால் அதுங்களை இது வரைக்கும் இது பண்ண முடியலை, பிடிக்க முடியல. ட்ரை பண்ணோம், ஆனாலும் ஒன்று கூட பிடிக்க முடியல. ஸோ இருக்கட்டுமேன்னு விட்டுட்டேன். நமக்கு தான் தேவைங்கிற அளவுக்கு வெளியே அவுட்டோரில் நிறைய வச்சுருக்குறோம் அதோட குட்டிங்க. இந்த ஸ்டோன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் அந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த கருங்கல் ஜல்லி, அந்த மாதிரியான ஒரு ஸ்டோன் தான் இது. இது வந்து நம்ம ஊரில் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச் சைஸ் அப்படின்னு சொல்லி இதை இந்த ஸ்டோனை வந்து யூஸ் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ளே தளம் போடுவாங்க இல்லையா, ஃப்ளோ கிரவுண்ட் ஃப்ளோர், அந்த மாதிரி சமயங்களில் இதை அந்த காங்க்ரீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்டோன்ஸ் வந்து இதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப ந நல்லாயிருக்கும். பட் என்னோட இதை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியல. என்கிட்ட கேட்டால் இன்னும் பெட்டராக பண்ணணும்னு தான் நான் சொல்லுவேன். ஓரளவுக்கு ஓகே.
இதில் என்ன ஒரு இது நான் இன்னும் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலேயே நான் இதுக்கு உள்ள இந்த கேப் ஃபுல்லாகவுமே நான் முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பிளாட்டினம் சாயில் யூஸ் பண்ணியிருந்திருக்கணும். பிளான்ட் சாயில் இருக்குல்ல, அந்த சாயிலை வந்து நான் உள்ளே போட்டுட்டு இந்த ஸ்டோன்ஸை நான் வச்சுருந்தேன்னா அந்த கேப் எங்கெங்கே இருக்கோ அந்த கேப்ல எல்லாம் நான் பிளான்ட் வச்சு, பட் இந்த மாதிரியான ஃபிஷ்ஷஸ் இல்லை, வேறு மாதிரியான ஏதாவது ஒரு நார்மலான ஃபிஷ்ஷஸ் வந்து போட்டேன்னு வைங்களேன், இது இன்னும் சூப்பராக இருக்கும். லைக் ஒரு கார்பெட் பிளான்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது போட்டேன்னா இன்னும் அழகாக இருக்கும். இதுலேயுமேவும் ரெண்டு ரெண்டு டைப் ஆஃப் பிளான்ட்டு அண்டர் வாட்டரில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டாப் வாட்டர் இந்த ஃப்ளோட்டிங் பிளான்ட்டும் இருக்குது. பட் அதுதான் அந்த டேங்குக்கு அழகு. அப்புறம் பின்னாடி இருக்கிற வுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வுட்டெல்லாம் இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரத்தோட வேர். வேப்ப மரம் ஒன்று இவ்வளோ பெரிய இந்த அளவுக்கு திக்காக வளர்ந்து பெருசான பிறகு அது பட்டு போச்சு. ஸோ அதை கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து நான் அதோட ரூட்டோடு அதை பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து அதை என்ன பண்ணேன்னா கண்டிஷன் பண்ணி அதுக்கப்புறமா நான் வந்து இந்த டேங்குக்குள்ளே வந்து அதை இன்க்ளூட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே கைஸ், அப்போது நீங்கள் எல்லாம் நம்ம நம்மளோட எல்லா டேங்குகளுடைய டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்ட கமெண்ட்ஸையே தான் திரும்ப திரும்ப அடுத்தடுத்து புதுசாக வர்றவங்க, சேனலை பார்க்க வர்றவங்க கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது நீங்கள் நம்மளோட ஆரம்ப டைமில் இருந்து, அதாவது சேனல் ஸ்டார்ட் பண்ண டைம்ல இருந்தே நீங்கள் நம்மளோட சேனலை பார்த்துருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் இருக்கிற எல்லா இதுக்கும் சொல்யூஷன் கிடச்சி கிடைக்கும். ஏன்னா நான் எல்லா வீடியோலேயுமே நான் அதை இன்க்ளூட் பண்ணிகிட்டே தான் வரேன். நான் என்னென்ன மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன், எங்கெங்கேருந்து கலெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அவ்வளோதான் guys. And then guys, one more thing, October seventeenth நாளைக்கு என்னோட பையனோட பிறந்தநாள். நாளைக்கு இல்லை, ஆக்சுவலி இப்போ வந்து உங்களுக்கு அங்கே பன்னெண்டு பன்னெண்டு மணி இல்லை, பன்னெண்டரை சம்திங் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மணி பத்தாச்சு. அவனுக்கு நாளைக்கு பர்த்டே. ஸோ வந்து அவனுக்கு ஒரு விஷ் பண்ணிடுங்க, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும் கொடுங்க மனசார. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love you all. Bye.